அனைவருக்கும் வணக்கம். மகாபாரத போர் நடந்த அஸ்தினாபுரம் இப்போ எங்கே இருக்குது, அதை பற்றின அருமையான தகவல்களை இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாங்க. அஸ்தினாபுரம் தற்போது உத்தரப்பிரதேசம் மாநிலத்தின் மீரட் மாவட்டத்தில் ஒரு நகர் பஞ்சாயத்தாக உள்ளது. மகாபாரதத்தில் அஸ்தினாபுரத்தை ஆள்வது யார் என்ற சண்டைதான் மகாபாரத போர். அந்த ஹஸ்தினாபுரம் இப்போது எங்கிருக்கிறது, அங்கு என்னவெல்லாம் நடக்கிறது என்று விளக்கமாக தெரிந்து கொள்வோமா? ஹஸ்தினாபுரத்தில் விநாயகர், கிருஷ்ணர், சூரியன், நாராயணன், சிவபெருமான் ஆகியோருக்கு தனித்தனியே சிலைகளுடன் கோவில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாது இங்கு பாண்டவர்களுக்கும் தனியே கோயில் உள்ளது. இந்த அஸ்தினாபுரம் பகுதியை பராமரிப்பதற்கும் பனிரெண்டு பேர் கொண்ட குழுக்கள் செயல்படுகின்றது. வாரத்தின் இறுதி நாட்களில் அஸ்தினாபுரத்தில் வசிக்கும் உள்ளூர்வாசிகள் தியானம் செய்வதற்காக இந்த பகுதியில் அதிகமாக கூடுகிறார்கள். இந்தியாவில் நடக்கும் வழிபாடுகளைப் போல இங்கு கிடையாது. சத்தம் போட்டு மந்திரங்கள் உச்சரிப்பது கிடையாது. தேவையில்லாமல் சத்தம் போடுவது கிடையாது. அதற்கு பதிலாக அமைதியான முறையில் கடவுளிடம் ஞானத்தை தரும்படி மனதிற்குள் தியானத்தின் மூலமே வேண்டிக் கொள்கிறார்கள். அதனால்தான் அஸ்தினாபுரம் ஞானத்தின் நகரமாக போற்றப்படுகின்றது. கோவில் இருப்பது அடர்ந்த வனப்பகுதியில். இந்த கோவிலின் வேலிகளுக்கு வெளிப்புறத்தில் நிறைய பசுமாடுகளை உங்களால் பார்க்க முடியும். அங்கு மேய்ச்சலில் இருக்கும் பசுக்கள் எந்த பயமும் இன்றி நிம்மதியாக மேய்ந்துவிட்டு நிழல் உள்ள இடத்தில் படுத்து உறங்குகின்றன. அஸ்தினாபுரத்தில் அனைத்து மக்களின் மத உணர்வுகளுக்கும் மதிப்பளிக்கப்படுகிறது. ஹஸ்தினாபுரத்திற்குள் மட்டும் இந்து கடவுள்கள் தவிர பிற மதத்தைச் சேர்ந்த பத்து கடவுள்களுக்கு தனித்தனி கோயில்கள் இருக்கின்றன. புத்தரது கோவில் ஒன்று, கன்னி மரியாவுக்கு ஒரு கோவில், கிரேக்க கடவுளுக்கு ஒரு கோவில் என நிறைய கோவில்கள் இங்கு இருக்கின்றன. ஹஸ்தினாபுரத்திற்குள் அழகிய நூலகமும் ஒன்று உண்டு. அந்த நூலகத்தில் முழுக்க முழுக்க மதங்கள் தொடர்பான, தத்துவங்கள் தொடர்புடைய, தியானம் ஞானங்கள் தொடர்புடைய புத்தகங்கள் நிறைந்திருக்கின்றன. அதிலும் கூட மதங்கள் தொடர்புடையவற்றில் இந்து மதம் குறித்த நூல்கள் தவிர மற்ற எல்லா மதத்தினருக்குமான நூல்களும் சிந்தனை பள்ளிகளும் செயல்பட்டு வருகின்றன. கணேஷ் சதுர்த்தி, வைசாகி போன்ற பண்டிகைகளை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஹஸ்தினாபுராவில் உள்ள இந்து கோயில்களில் தெய்வங்களுக்கும் வழிபாட்டாளர்களுக்கும் இடையில் பூசாரிகள் கிடையாது. பணம் வசூல் இல்லை. உண்டியல் கிடையாது. யோகா, தியானம், தத்துவம், பக்தி, பாடல் மற்றும் புனித நாடகம் ஆகியவற்றில் வகுப்புகளை நடத்துகிறார்கள். பட்டறைகள், கருத்தரங்குகள் ஆகியவற்றை தொடர்ந்து ஏற்பாடு செய்து நடத்தி வருகிறார்கள். ஹஸ்தினாபுர அறக்கட்டளை யோகாவில் முதுகலை படிப்பை நடத்துகிறார்கள். மூன்று ஆண்டுகள் கொண்ட படிப்பு இது. இந்த வகுப்புகள் வார இறுதி நாட்களில் மட்டுமே நடத்தப்படுகின்றன. ஹஸ்தினாபுர மையங்களில் இரண்டாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் யோகா மற்றும் தத்துவம் படிக்கின்றனர். மாணவர்களுக்கு தத்துவம் குறித்த நூறு ஆசிரியர்களும் நூற்றி இருபது ஆசிரியர்கள் யோகாவும் கற்பிக்கப்படுகிறார்கள். ஹஸ்தினாபுரம் என்னும் இந்த பாரம்பரிய பூமி இன்னும் அர்த்தமுள்ளதாகவே பலருக்கும் ஞானத்தை வழங்குகின்ற, நன்மையை செய்கின்ற ஒரு இடமாக இருந்து வருகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா sissy's times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இனி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.